அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மைதா இல்லாமல் கோதுமை மாவு வச்சு சாஃப்டான டோனட்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ஓவன் இல்லாமல் ஆயிலில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் அரை கப் வார்ம் மில்க் எடுத்துக்கோங்க. ஒரு teaspoon sugar, half teaspoon instant yeast சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இந்த சுகரும் ஈஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு கப் கோதுமை மாவு, ஒன் பை எயிட் டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அப்படி நல்லா பிசைஞ்சாதான் நமக்கு டோனட் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். மேலே ஒரு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நல்லா உருட்டி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வாங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். டபுள் ஆகணும் இந்த டோ நமக்கு வந்து டபுள் ஆகணும். பாருங்கள் இப்போ நல்லா டபுள் ஆயிடுச்சு. இதை ஒரு கட்டருக்கு மாற்றிடலாம். நான் நாலாக டிவைட் பண்ண போகிறேன். நாலு டோனட்ஸ் செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ நீங்கள் அந்த அளவு கட் பண்ணிக்கலாம். இது ஒரு பாலாக நல்லா உருட்டிக்கங்க. ஒரு கட்டில் வச்சு சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கோங்க. நல்லா அழுத்தி தேய்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக மேலாப்பில் தேய்க்கணும். சப்பாத்தி மாதிரி அழுத்தி தேய்க்கக்கூடாது, அவ்வளோதான். சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க விரலை வச்சு. டோனட்ஸ் எந்த ஷேப்பில் இருக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா டோனட்ஸையும் தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு டவலை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் உப்பி வரும், அதுக்காக. இந்த பாருங்கள் அழகாக உப்பி வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு மேலே எள்ளு சேர்க்க போகிறேன். நீங்கள் ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுடலாம். சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக வெள்ளை எள்ளு நான் மேலே தூவி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொதுவாக பன்னில் தான் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக டோனட்ஸில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி விட்டுருங்க. நான் மீடியம் ஹீட்டில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். டோனட்ஸை பொறுத்த வரைக்கும் கரிஞ்சிரும், பார்த்து நம்ம பொரிச்சு எடுக்கணும்.
மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுடலாம். நம்ம ஈஸ்ட்டு சேர்த்துருக்கனால குயிக்காக இது வந்து குக் ஆயிரும். அதுவும் இல்லாமல் உள்ளேயும் நல்லா நமக்கு வேகணும். நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வீட் ஃப்ளாரில் செஞ்ச டோனட் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்கையிலேயே நீங்கள் பவுடர் சுகரில் டிப் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மேலே சாக்லேட் சிரப் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.